வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாமரைப்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் ஆ கிருஷ்ணசாமி எம்எல்ஏ கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் தாமரைப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஜனனி திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிலச்சேரி, பாகல்மேடு, கன்னிகாபுரம், கோடுவெளி, கொமக்கம்பேடு, மாகரல், சேத்துப்பாக்கம், புன்னப்பாக்கம், தாமரைப்பாக்கம், குருவாயல் என மொத்தம் பத்து ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் மாவட்ட உதவி இயக்குநர் ஊராட்சிகள் பரணி தலைமை தாங்கினார். எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமகிருஷ்ணன், அற்புதராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டார். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கன்னிகாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி முரளி, கொமக்கம்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேஸ்வரி தங்கராஜ், சேத்துப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் முரளி, கோடுவெளி ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா குமார் மற்றும் மேற்கண்ட பத்து ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பொறியாளர் நரசிம்மன், தாமரைப்பாக்கம் கூட்டுறவு வங்கியின் செயல் அலுவலர் பாஸ்கரன், ஒன்றிய குழு உறுப்பினர் தனலட்சுமி முனுசாமி, தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலை பாஸ்கர், வெங்கல் நாகலிங்கம், ஐடி பிரிவு விஜயகுமார், பாகல்மேடு நாராயணன், அயிலசேரி ரகு மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் தாமரைப்பாக்கம் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் ரா மார்டின் தமிழரசன் வரவேற்றார். முடிவில் ஊராட்சி செயலர் பி ஆதி மூலம் நன்றி கூறினார்.